வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். என்னுடைய 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இயல் 4, அதில் புதிதாக இப்போ இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய கதை சூரியனை பிரசவிக்கும் பாறை. இதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தோப்பில் முகமது மீரான் அப்படிங்கிறவர் தான். இந்த சிறுகதை எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வேர்களின் பேச்சு அப்படிங்கிறதுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் அப்படிங்கிற சிற்றூரில் 1944இல் பிறந்தவர் தான் தோப்பில் முகமது மீரான் அவர்கள். இவர் தமிழ்லையும் மலையாளத்திலும் புதினம், சிறுகதை போன்ற பல்வேறு இலக்கிய தளங்களில் இயங்கியவர். இவர் எழுதிய சாய்வு நாற்காலி அப்படிங்கிற புதினத்திற்கு 1997ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்திருக்கிறது. அதுபோக துறைமுகம், கூனன் தோப்பு ஆகியவை இவருடைய படைப்புகளாக இருக்கிறது. தமிழக அரசினுடைய விருது பெற்ற படைப்பு இந்த கூனன் தோப்பு, துறைமுகம் இரண்டுமே தமிழக அரசின் விருது பெற்ற படைப்பு. இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தை பருவம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்பவே என்னது வெகு மதி மிக்கது. அதற்கு மதிப்பே நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு முக்கியமான ஒன்று ஒரு பருவம். அந்த பருவத்தில் நம்பக்கூடிய நம்ப இயலாத செய்திகள் எல்லாம் காதில் கிடைக்கும். பகுத்தறிவால் அச்செய்திகளை உரசி பார்த்தால் உண்மை என்ன செய்யும், வெளிப்படும். தடுமாற்றம் கொள்ளும் எண்ணங்களுக்கு கூட ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கும். இப்போ அப்படி இருக்க ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய கதை. கிராமத்தின் கிழக்கு திசையில இருக்கும் பாறை தான் சூரியனை பிரசவிக்கிறது. இதை கேட்ட உடனே நமக்கு சூரியன் எப்படி பாறையை பிரசவிக்கும் அப்படின்னு தோணும். அதை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த கதையில பார்க்கலாம். காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த பாறையின் விழாவை பிளந்து கொண்டு சூரியன் வெளிவருவது தெரியும். அந்த பாறையோட அமைப்பு இடைப்பகுதியிலிருந்து அப்படியே இரண்டு பாறைகள் மலை முகடுகளுக்கு இடையே இருந்து தோன்றியது போல அப்படியே என்ன செய்யுது, வெளியே வருது. பாறையின் வயிற்றிலிருந்து தினமும் ஒவ்வொரு சூரியன் வெளிவருகிறது. அது மாதிரி வானத்தரையில் தவழ்ந்து கொண்டே நகர்ந்து கடலில் கால் இடறி விழுந்து இறந்து போகிறது. அதாவது சூரியனுடைய உதயத்தை பார்த்துட்டு என்ன செய்யுது, இந்த மாதிரியான ஒரு எண்ணம் தோன்றுகிறது. பாறையோட வயிற்றுக்குள்ள இருந்து தினமும் ஒரு சூரியன் வருது. அந்த வந்த சூரியன் என்ன செய்யுது, கடல்ல போய் கால் தவறி கீழே விழுந்து அங்கேயே இறந்து போகுது. சூரியன் இறக்கும் போது என்ன செய்யுது, இருட்டு அப்படியே இருட்டாக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் திரும்ப சூரியனை அந்த பாறை பிரசவிக்கும் போது திரும்ப வெளிச்சமாகுது அப்படின்னு சொல்லிட்டு தினமும் இந்த சூரியனை பிரசவிக்கக்கூடிய பாறை எனக்கு மாபெரும் அற்புதம். எத்தனை எத்தனை சூரியன் தான் அந்த பாறையோட வயிற்றுக்குள்ள இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுவனுக்கு எண்ணம். பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் கேட்கிறாரு, சூரியன் எங்கே உதயமாகிறது? குழந்தைகள் எல்லாம் பதில் தெரியாம விழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மீரான் பதில் சொல்லு.
நான் கையை நிக்கரில் அதாவது ட்ரௌசருக்குள்ள தேய்த்து கொண்டு எழுந்தேன். கிழக்கு திசையில் கையை சுட்டி காட்டி சொன்னேன். பாறையின் உள்ளே இருந்து, பேஸ் மீரான் உட்காரு. சூரியனை பெறும் பாறையை நேரில் சென்று பார்ப்பதற்கு அன்று முதல் அவனுக்கு என்னது ஒரே ஆர்வம் அலைமோதியது. ஆற்றை கடந்து தான் அங்கே என்ன செய்யும் போக முடியும். உம்மாவோ வாப்பாவோ, அதாவது இது அந்த இஸ்லாமிய முறைப்படி தாய் தந்தையை குறிக்கக்கூடிய சொல், தெரிந்தால் தோலை உரித்து விடுவார்கள். ஏன்னா அந்த பாறை பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதனால அதுக்கப்புறம் ஆற்றை கடக்க அச்சம், வாப்பாவுக்கு அச்சம். அந்த இதை கடக்கிறதுக்கு, ஆறை கடக்கிறதுக்கு வந்து அப்பாவுக்கு வந்து பயம். காலையில் உம்மா பழைய சோற்றை வாரி தரும்போது என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. உம்மா எனக்கு அந்த பாறையை காட்டித்தா அப்படின்னு அம்மாட்ட அதை கேட்கவும் செய்தான். அந்த பாறையில ஏறக்கூடாதுடா, அங்க ஊசி கிணறு இருக்கு, ஊசி கிணறுக்கு ஒரு பெரிய பாம்பு காவல் நிக்குது, பாம்பு கொத்தும். அப்போ பாம்பு சூரியனை கொத்தாதா அப்படின்னு யாருக்கு மீரானுக்கு ஒரு டவுட். உடனே உம்மா பதில் சொல்லலை அதுக்கு. அப்புறம் கொழும்புல இருந்து வந்த அந்த பாறைக்கு போனாங்க. வந்த தங்கள், தங்கள் அப்படின்னா அந்த சமய அறிஞர்கள். அந்த பாறைக்கு போனப்போ தண்ணி தாகம் எடுத்தது. உடனே கையில இருந்த கம்பை எடுத்து பாறையில இடிச்சாரு. பாறை பொத்து போச்சு, தண்ணி பொங்கி வந்தது. தங்க தண்ணி குடிச்சு தாகம் தீர்த்து கொண்டாரு. பிறகு ஒரு கல் எடுத்து அதை மூடினாரு. யாரும் அந்த மூடியை எடுக்காம ஒரு பாம்பை காவலுக்கும் நிறுத்தினாரு. அந்த மூடியை எடுத்தா தண்ணி மேல வந்து இந்த துன்யாவே அழிஞ்சிடும் அப்படின்னு கண்கள்ல பயம் நிழலாடியது. என்றாலும் அந்த பாறையில் ஒரு தடவையாவது ஏறி பார்க்க வேண்டும் எனது தீராத ஆசை இது. உமா, அதுக்க மூடியே நாம எடுக்காண்டாம், ஒருக்கா ஏறி பார்த்துட்டு வந்தா என்ன அப்படின்னு மீரான் திரும்பவும் உங்க அம்மாட்ட கேட்க. அதுக்கப்புறம் தங்களுக்கே பள்ளிக்கு நேச்சை இல்லாம போகக்கூடாது, நேச்சை கொண்டு போகும்போது உன்னையும் கூட்டிட்டு போகலாம். அந்த கிணறு ரொம்ப ஆழமா, அதுக்கு ஆழம் இன்னும் வரை யாரும் பார்க்கல. மக்கட்டி ஒரு கப்பல் நூலு கொண்டு வந்து ஆழம் பார்த்தாரு. ஒரு கப்பல் நூலும் தீர்ந்து அப்பவும் ஆழம் பார்க்க முடியல. உண்ணும் போதும் உறங்கும் போதும் ஒரே சிந்தனை, ஊசி கிணற்றை காண வேண்டும், பாறை மேல் ஏற வேண்டும். ஒரு தடவை தங்கள் பள்ளிக்கு நேச்சை கொண்டு சிலர் செல்வதை வண்ணச்சேரான் பார்க்கிறான். உடன் அவர்கள் பின்னால் நடந்தேன். யாசின் ஓதினார்கள். நெய் அப்பமும் பழமும் நேர்ச்சை, நேர்ச்சைனா அந்த நேர்த்தி கடன்கிறதான் கொடுத்தார்கள். எல்லாரும் போய்விட்டனர். நான் மட்டும் அங்கே தயங்கி நின்றேன். என்னை யாரும் கவனிக்கவில்லை. பாறையின் தென்பகுதி வழியாக மேல் நோக்கி அப்படியே ஏறியாச்சு. அந்த பாறைக்கு மேலே போன உடனே பச்சை போர்வை விரித்திருப்பதை பார்த்தேன். அதாவது அந்த பச்சை போர்வை போல் அந்த இயற்கை காட்சி இருக்கிறது, அதை பார்க்குறேன். அப்புறம் மாதா கோயிலுடைய கோபுரத்துல மேலே இருக்கக்கூடிய குருசு, அந்த சிலுவை கண்ணுக்கு தெரிகிறது. அப்புறம் அலையே வராத அந்த நீல கடல், அதில் இழையும் பாய்மரங்கள், அங்கெங்க போகக்கூடிய பாய்மரங்கள், புகை துப்பி செல்லக்கூடிய சரக்கு கப்பல், சிப்பி பாறை, கடலின் ஒற்றை மார்பு போல இதெல்லாம் என்ன செய்து தெரிகிறது. அடுத்து பச்சை சேலையும் நீல ஜம்பாரும் அணிந்த மணல் மேடு.
அப்புறம் உள்ளத்துல வந்து இயற்கையின் இலக்கியம் அப்படின்னு சொல்லி எனது பிஞ்சு உள்ளத்துல உணர்ச்சியின் வீணை வந்து நரம்புகளை மீட்டுகிறது. இதெல்லாம் அப்படி இந்த இயற்கையை வந்து என்ன செய்றாரு அவர் ரசிக்கிறாரு. அந்த இன்பத்துல, அந்த அழகுல, அந்த குளிர்காலத்தினுடைய தாள லயத்துல எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன், மறந்து போயிட்டேன். இந்த அழகான இந்த காட்சி, பச்சை போர்வை போல உள்ள காட்சி, கடல் அலை இல்லாமல் அமைதி நிசப்தமாக இருக்கக்கூடிய அந்த காட்சி, பாய்மர கப்பலும் கப்பல்களும் என்ன செய்கிறது போகிறது, இது எல்லாத்தையும் அப்படியே லயத்து வந்து என்ன செய்யறான் பார்த்துட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் சற்று அருகில் உள்ள நெடும் பனையில் பதனி எடுக்க வந்தவர் பனையோலை மட்டையில் தட்டிய சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தேன். என் பின்பக்கம் படையெடுத்து நிற்கும் ஒரு பாம்பு. பின்னாடி ஒரு பாம்பு படையெடுத்து நிற்கு. பயந்து போனேன். அலற பார்த்தேன், சத்தம் வெளிவரவே இல்லை. எனது காலும் கையும் மரத்து போய்விட்டன. இதய துடிப்பு அப்படியே நின்று போச்சு. பாம்பு படத்தை சுருக்கிருச்சு. பார்த்து பாம்பை பார்த்த உடனே அப்படி ஒரு பயம், மிரண்டு போய் அப்படியே என்ன செஞ்சுட்டு இருக்கான், பாம்பை பார்த்துட்டு இருக்கிறான். உடனே நீ என்ன கொத்துவியா அந்த பாம்புகிட்ட கேட்கிறான். பாம்பு சற்று தலையை உயர்த்தியது, தலையசைத்தது. பாம்பு இவனுடைய பேச்சுக்கு இவனோடு நண்பனாகி ஆகிவிட்டதாம். இல்லை. பாம்பு ஊர்ந்தது. கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி போகலாம் அப்படிங்கும்போது வழியில பாம்பு கிடக்கு. அதை கடந்துதான் என்ன செய்யணும், போகணும் அப்படிங்கிற நிலை. பாம்பு மீண்டும் தலையை தூக்குது, தலையை அசைத்தது. அப்போ அது வந்து அதுக்கப்புறம் இவனுக்கு புரியுது, இந்த பாம்பு என்னிடம் எதையோ என்ன செய்யுது, கேட்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். நீ என்ன கொத்தாத, நான் சின்ன பையன், விவரம் தெரியாம வந்துட்டேன், நீ வழிவிட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அதட்ட கேட்குறான். பாம்பு வழியில் நீண்டு நிமிர்ந்து கிடந்தது. பிறகு என் எதிரே ஊர்ந்து வந்தது. அவனுக்கு எதிராக என்ன செய்யுது, ஊர்ந்து வருது. கொஞ்ச நேரமானது அதை ஒவ்வொரு அசைவும் மொழியும் வந்து இவனுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டு. அப்போ அந்த மொழிகள் எல்லாம் என்ன செய்யுது, நெருங்கிட்டோம். ரொம்ப ரெண்டு பேருமே நண்பன் ஆயிட்டோம். நீ ஏன் வந்த அப்படின்னு பாம்பு கேட்குதான். நான் அந்த சூரியனை பிரசவிக்கும் பாறையையும் ஊசி கிணற்றையும் பார்க்க வந்தேன். இப்ப சூரியனை பெறுவது இந்த பாறையா அப்படின்னு சொல்லி கேள்வியும் கேட்குறான். உடனே இல்லை, இந்த பாறை இதன் கிழக்கு பக்கம் உள்ள எல்லா பொருளையும் என்ன செய்யுது, மறைச்சிட்டு நிக்கி. அதனால சூரியன் இந்த பாறையில இருந்து வந்து உதிக்கிற மாதிரி நீ நம்பிட்டு இருக்க, இப்ப புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே இந்த மீரான் புரிஞ்சுது, நீ உண்மையை கண்டுபிடிக்க விரும்பினா அதனாலதான் நான் உன்னை என்ன செய்றேன், விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சிநேகிதா உன் பேர் என்ன அப்படின்னு என்ன செய்த கேட்குறான். கேட்ட உடனே பாம்பு சிரித்ததான். எனக்கு பெயர் வைக்கும் முன்னாலேயே ஒரு மனிதன் கடித்து என் தாய் இறந்து போனாள். மனுஷன் சாவலையா? இல்ல, சில மனிதர்களிடம் எங்களை விட விஷம் அதிகமா இருக்கு. எனக்கு அந்த மாதிரி மனிதனை பார்த்தா பயம். நீ என்ன பார்த்து பயப்பட்டியா? இல்ல நண்பா, நீ நல்லவன் தான், நல்ல ஆட்களிடம் விஷம் இல்ல அப்படின்னு பாம்பு மீரான்ட்ட சொல்லுது. உடனே இந்த மீரான் சிரிச்சுக்கிட்டான். இருவரும் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. அப்புறம் நீ ஆணா பெண்ணா? நான் ஆண். இப்ப கல்யாணம் ஆச்சா? எதுக்கு, மனைவியை அடித்து கொள்ளவா அப்படின்னு அந்த பாம்பு சொல்லுதான். அப்போ உனக்கு மக்கள் இல்லையா, அதாவது குழந்தைகள்லாம் இல்லையா கேட்டா, நாங்க மனிதர்களை விட சுதந்திரமுடையவர்கள். அப்படின்னா விவாகத்தின் கயிற்றில எங்கள் கரங்கள் கட்டப்படுறதில்லை. நாங்க சத்தியத்துக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவங்க. நாங்க சத்தியத்தின் எல்லையை மீறதில்லை. மனிதர்கள் போல நீசர்களும் கிடையாது.
என்ன வேலைப்பாடு வைக்கியா? இல்லை, நான் சொல்லுவதன் பொருளை காலப்போக்கில் நீ என்ன செய்வ, புரிஞ்சுக்குவ. அப்போது நீ என்ன நினைத்து பார்ப்பாய். அந்த நினைவை நிலைநாட்ட நீ எப்போதாவது ஒரு தடவை இந்த பாறை மேலே வந்து போகணும். கண்டிப்பா வருவியா அப்படின்னு அந்த பாம்பு கேட்குது. உடனே நினைச்சுதான், கண்டிப்பா வருவேன். நீ இந்த ஊசி கிணற்றை பார்க்கல்லவா வந்தா அப்படின்னு அந்த பாம்பு என்ன செய்து கேட்குது. ஆமா, இது உள்ள ஒரு கிணறு உண்டு அப்படின்னு நீ நம்புறியா அப்படின்னு கேட்டா, நம்புறேன் அப்படின்னு சொல்லி மீரான் சொல்றான். பாம்பு தான் நீ நம்புறியான்னு கேட்குது. உடனே மீரான் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த மூடியை எடுத்தா தண்ணி பொங்கி வந்து உலகமே அழிஞ்சிரும் அப்படின்னு நீ நம்புறியா அப்படின்னா, ஆமா நம்புறேன். மூடா? நான் மூடனா அப்படின்னு மீரான் கேட்டுக்கிறான். உடனே ஆமா, நீங்க தான் நம்பர் 1 மூடர்கள். நீங்கள் என்றால் மனிதர்கள். மனிதர்களே விஷமுள்ள ஜீவன்கள்னு சொன்ன, இப்ப மூடர்கள்னு சொல்ற, கொஞ்சம் போனா பைத்தியம்னு சொல்லுவியோ அப்படின்னு என்ன கேட்கான் சந்தேகமா. நீ எங்களை கடிச்சு கொல்லலையா, அங்குலம் அங்குலமா கொல்ற. பாம்பு வெடி சிரிப்பு சிரிச்சது. நான் உங்களை கொல்லவில்லை, உண்மையை சொல்லி புரிய வைக்கிறேன். இங்கு அப்படி ஒரு கிணறே கிடையாது. அங்கு தெரியும் வட்டக்கல் கிணத்தின் மூடியும் கிடையாது. அது வெறும் கல்லு தான். அது வந்து என் குடும்ப வீடு. எனது முன்னோர்கள் பிறந்தது, வளர்ந்தது, இறந்தது எல்லாமே அங்கதான். நான் ஓய்வெடுப்பதும் குளிர்காலத்துல தங்குறதும் அந்த வட்டக்கல் பக்கம்தான். அப்போ என் உம்மா சொன்னது பொய். முன்பு யாரோ ஒருத்தர் சொன்ன பொய் மூட நம்பிக்கையா பொய் வந்து மூட நம்பிக்கையா மாறுச்சு. பிறகு அது நம்பிக்கையாகிட்டு அந்த நம்பிக்கையின் சங்கிலி தொடர் தான் இந்த கணமே அருந்து போகிறது. அப்ப இந்த கல்லை நீக்குனா உலகம் அழியாதா? இல்ல, இந்த உண்மை உனக்கு மட்டும்தான் தெரியும். இனி நீ போகலாம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் காலம் நிறைய நாள் என்ன செய்து போகுது. கொஞ்ச நாள் ஆன பிறகு நீயே வந்து என்ன செஞ்சுக்கிடுவ, இது எல்லாத்தையும் புரிஞ்சுப்ப, உன்னை நீ தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லி பாம்பு சொல்லி அனுப்புது. பாம்பு அங்க நிக்கல, வேகமா போயிட்டு ஊசி கிணற்றின் மூடிக்குள் மறைஞ்சிட்டு. திடீர்னு ஏற்பட்ட அந்த பிரிவு என் மனதுல ஏதோ ஒரு வேதனையை என்ன செய்து ஏற்படுது. அதுக்கப்புறம் நான் சற்று நேரம் மௌனமா நிக்கிறேன். சிவந்த சூரியன் கடலின் மடியை நோக்கி நகர்ந்தது. அது வந்து சொர்ண கதிர்கள், அந்த பொன் நிறமான கதிர்கள் பச்சை போர்வையில வீழ்ந்து கிடந்ததை பாக்குறேன். மாதா கோவில் கோபுரம் மணி முழங்கியது. கூட்டம் கூட்டமா பறந்து போகக்கூடிய காகங்கள் அதெல்லாம் பார்த்துட்டே அப்படியே நான் நடக்கிறேன். பாறையின் சரிவோடு அப்படியே நெருங்கி இறங்கினேன். நரங்கினா நெருங்கி இறங்குறேன். பாறையின் தாழ்வாரத்துல கம்புடன் வாப்பாவை கண்டபோது நான் அலறிட்டேன். வாப்பா, என்னை அடிக்காத, இன்றைக்கு எனக்கு வயது 36 முடிந்தது. நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு போய் இருக்கேன். நாங்க சத்தியத்தின் எல்லையை என்னைக்குமே என்ன செய்யறதில்ல, மீறதில்ல. நாங்கள் மனிதர்களை போல் நீசர்கள் அல்ல. அப்படியே அந்த பாம்பு அன்னைக்கு சொன்னதன் பொருளை இன்று நான் புரிகிறேன். அன்று நான் பாம்புக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற இன்னைக்கு பாறைக்கு மேல என்ன செய்தேன், போய்விட்டு நரங்கி இறங்கினேன். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நெருங்கி என்ன செய்றான், இறங்குறான். தாழ்வாரத்துல கையும் கம்புமாக நிற்க என் வாப்பா இன்னைக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு அந்த வயது பெரியவன் ஆனதுக்கப்புறம் இன்னைக்கு அப்பா இவனை தேடி வர்றதுக்கு இல்லை. இதோட இந்த கதை பகுதி முடியுது. இதுல நமக்கு வட்டார வழக்காக வேற வேற சொற்கள் இருக்கு. அதனால தாய்மொழியில் ஒன்றையே ஆயினும் வட்டாரங்களுக்கென்று சிறப்பான தனி வட்டார மொழி வழக்குகள் இருக்கின்றன.
சென்னை தமிழ், கோவை தமிழ், நெல்லை தமிழ், மதுரை தமிழ், குமரி தமிழ் அப்படின்னு வேறுபட்டு நிறைய தமிழ் வழங்கப்படுது. அந்தந்த பகுதிகளுக்குன்னு தனி தொனிகளும் வாஞ்சைகளும் விழிப்புகளும், அதாவது ஒவ்வொரு முறைகள் பேச்சு வழக்குல அந்த முறைகள்லாம் இருக்கிறத தான் அந்த மாதிரி சொல்றாங்க. அவங்க அந்தந்த வட்டாரங்களினுடைய பழக்க வழக்கங்கள், தொழில், பழமொழிகள், சடங்குகள் சார்ந்து இந்த சொற்கள் எல்லாம் மாறுபடுது. இவை பேச்சு வழக்கில் இருப்பது அடையாளமாகவும் இருக்கிறது. அது மாதிரி இந்த வட்டார வழக்குகள் வந்து படைப்பிலக்கியங்கள்ல ரொம்பவே இடம்பெறுது. அந்த அந்த அமைப்புல அமைந்தது தான் இந்த சிறுகதையும் கூட. தமிழ் சிறுகதைகள்லையும் புதினங்கள்லையும் வட்டார மொழி இடம்பெற்று வட்டார சிறுகதை, வட்டார புதினம் அப்படி பகுத்து பேசக்கூடிய அளவுக்கு கூட அதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. இந்த வட்டார இலக்கியம் அப்படிங்கிற ஒரு பகுப்பே என்ன செஞ்சுட்டு உருவாயிட்டு. புதுமை பித்தன் வந்து நெல்லை தமிழிலும், ஆர். சண்முகசுந்தரம் கோவை தமிழிலும், ஜெயகாந்தன் சென்னை வட்டார தமிழிலும், தி. ஜானகிராமன் தஞ்சை தமிழிலும், தோப்பில் முகமது மீரான் குமரி தமிழிலும் எழுதி புகழ் பெற்றுள்ளனர். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாணவ நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி.